அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து இன்னைக்கு வெறா மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். அன்னைக்கு வெறா மீன் குழம்பு சாட்டில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து குழம்பு வந்து செஞ்சு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, இப்போ புதுசாக பார்க்குற பிள்ளைகளுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வடை சட்டி வந்து கீறிடுச்சு, அதனால இந்த சட்டியில் நான் இன்னைக்கு ப அந்த பானை மாதிரி சட்டியில் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நல்லெண்ணெய் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ வந்து கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். இந்த கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் வெள்ளை பூண்டு சேர்த்து, இந்த மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய சேர்க்கணும். ஆனால் நம்ம வெளிநாட்டுலலாம் வந்து சின்ன வெங்காயமே கிடைக்காது. அதை பெரிய வெங்காயத்தை தான் போட்டு செய்கிறாங்க. இருந்தாலும் அதுவும் அப்படியே பழகிடுது, வித்தியாசம் தெரியலை. ஆனால் கிடைக்கிற ஊரில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டு வந்து செஞ்சுக்கலாம், அதனால தப்பு இல்லை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம தக்காளி மூணு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கணும், வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து குழம்பு தூளை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டு வதக்கிறேன். இப்போ வந்து இந்த பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி கைப்பிடிச்சா அந்த இவ்வளவு பிடி அந்த அளவு புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் சீரகம் கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி அதையும் அதில் சேர்த்துட்டு அப்புறம் ஒரு ஆறு ஸ்பூனு குழம்பு மிளகா பொடியை போட்டு எல்லாம் ஒன்றா வந்து கரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அந்த கலவையை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம்.
தண்ணி சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. அதை மூடி வச்சிருவோம், கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இந்த மீனை சேர்த்துக்கிறோம். வறுக்க வேற மீன் விரட்டி வச்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெறா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். வந்த பிறகு நம்ம வந்து அடுப்பை அமர்த்திடணும். அப்போ சிம்மிலேயே வைக்கணும். அந்த அடுப்பில் வச்சுருந்தே ஹையாக அது வந்து ஹையாகவே இருந்துச்சு. அதனால் இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மிலே எரியும். அதனால் இதுக்கு மாற்றிட்டு வந்து இந்த மாதிரி வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு.